ஒரு சமயம் யமதர்மராஜா பூமிக்கு வந்திருந்தப்போ அங்கிருந்த ஒரு பெண் அவருக்கு ரொம்ப பிடிச்சதுனால அந்த பெண் மேல ஆசைப்பட்டு திருமணமும் செஞ்சுக்கிறாரு. கொஞ்ச நாளுக்கு அப்புறம் அவங்களுக்கு ஒரு ஆண் குழந்தையும் பிறக்குது. யமதர்மராஜாவும் அந்த குழந்தை மேல ரொம்ப பாசத்தோட இருக்காரு. அதனால அந்த குழந்தைய விட்டு பிரியறதுக்கு மனசு இல்லாம யமலோகத்துக்கே போகாம பூலோகத்திலே தங்கிடுறாரு. அந்த பையனும் வளர்ந்து ஒரு டாக்டராகவும் ஆயிடுறான். அப்போ யமதர்மராஜா அவங்க மனைவி கிட்ட கூட சொல்லாம மகன் கிட்ட மட்டும் வந்து, மகனே, இத்தனை வருஷமா பூலோகத்திலே உங்க கூடவே தங்கியிருந்தேன். ஆனா இப்போ நான் கட்டாயம் யமலோகம் போயாகணும். அதுக்கு முன்னாடி உன்கிட்ட ஒரு விஷயம் சொல்றேன். நோயாளிகளுக்கு நீ சிகிச்சை பார்க்கும் போது அந்த இடத்துல நான் இருந்தேன்னா அவங்க உயிர் பிழைக்க மாட்டாங்க. அதனால எந்த இடத்துல நான் இல்லையோ அவங்களுக்கு நீ சிகிச்சை பாரு. அப்பதான் அவங்க உயிர் பிழைச்சு உனக்கு பேரும் புகழும் கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு யமலோகத்துக்கு கிளம்பிடுறாரு. அவங்க மனைவியும் யமதர்மராஜா எங்கேயோ சொல்லாம போயிட்டாரு அப்படின்னு கோவப்படுறாங்க. அவரோட மகனும் யமதர்மராஜா சொன்ன மாதிரி அவன் சிகிச்சை பார்க்குற இடத்துல யமதர்மராஜா இருந்தாருன்னா அவங்களுக்கு சிகிச்சை பார்க்காம வந்துருவான். இப்படியே போயிட்டு இருக்க சமயத்துல அவங்க ஊர்ல ஒரு அறிவிப்பை சொல்றாங்க. இந்த நாட்டு அரசரோட உடல் நலம் ரொம்ப மோசமா இருக்கு. அவரை குணப்படுத்துறவங்களுக்கு இந்த நாடும் கிடைக்கும், இளவரசியும் கல்யாணம் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்றாங்க. இதை கேட்ட உடனே இவனும் அரசருக்கு சிகிச்சை பார்க்கறதுக்காக போறான். அப்போ அந்த இடத்துல யம தர்மராஜா நிக்கிறாரு. அப்போ இவனுக்கு என்ன பண்றதுன்னு தெரியாம கொஞ்ச நேரம் யோசிச்சுட்டு உடனே அம்மா அப்பா வந்துட்டாரு, அப்பா வந்துட்டாரு அப்படின்னு சொன்னதும் யம தர்மராஜாவே பயந்து அங்கிருந்து கிளம்பிடுறாரு. அதனால இவன் அரசருக்கு சிகிச்சை பார்த்ததும் அவரும் குணமாயி இளவரசியும் அவனுக்கே கல்யாணம் பண்ணி கொடுத்துட்றாரு.